அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 17ஆம் தேதி காலையில் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த நேரத்தில் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பணவரவு ஏற்படும். ஒரு பணவசிய சூட்சமும் சொல்லித்தர போகிறேன். ஆடியோ முழுமையாக கேளுங்க. ஒரு தகவல், இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. 26/6 முதல் 4/7 வரை தினமும் அன்னை வராகி தேவியை எப்படி வணங்க வேண்டும், பூஜை செய்ய முடியாதவங்க பூஜை செய்யாமல் வராகி தேவியின் அருளை எப்படி பெற வேண்டும் என்று சொல்லித்தர இந்த குழுவை தொடங்கியுள்ளோம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் நீல நிற வஸ்திர பிரசாதம் வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி அப்படி ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழுவினுடைய கட்டண விவரங்கள் உங்களுக்கு வழங்குகின்றேன். 17/6/2025 ஆனி 3 செவ்வாய்க்கிழமை மதியம் 12:41 வரை சஷ்டி திதி இருக்கின்றது. எனவே அன்று காலை 5:30லிருந்து 7:30க்குள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று தரிசனம் பார்த்தால் மிக மிக நல்லது. அல்லது காலை 10:30லேருந்து 11:30, இந்த ரெண்டு நேரம்தான். காலை 5:30லேருந்து 7:30 அல்லது காலை 10:30லேருந்து 11:30க்குள்ளே உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு சிகப்பு நிற பூக்கள் வாங்கிட்டு போங்க. போய் அங்கே சுவாமிக்கு அணிவித்து முருகப்பெருமான கண்குளிர தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு பண வசியம் ஏற்படும். முயற்சி செய்யுங்க, நல்லதே நடக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க நான் சொன்ன இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுக்கு சிலையாக இருந்தாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, வேலாக இருந்தாலும் சரி, அவருக்கு சிகப்பு நிற பூக்கள் போட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பணவசியம் ஏற்படும். இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, ஆன்மீக தேடலுக்காக 108 நாட்கள் எனது ஈசனுக்கு அபிஷேகத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். 30/9/2025 வரை இந்த அபிஷேகம் தொடர்ந்து நடக்கும். இந்த அபிஷேகத்தில் 5008 ருத்ராட்சங்களை பூஜையில் வைக்க போகிறேன். இந்த சக்தி ஊட்டப்பட்ட ருத்ராட்சம் உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.